கார்த்திகை தீபத்துக்கு வீடு எதுவுமே க்ளீன் பண்ணவே இல்லை. இனிமே தான் ஸ்டார்ட் பண்ணணும். பரணி தீபம் வேறு ஈவினிங் ஏற்றணும். கிழமையே எல்லாமே க்ளீன் பண்ணி வைக்கலான்னு பார்த்தேன். பட் டயர்டாக இருந்தனால பண்ணலை. சரி, செவ்வாய்க்கிழமை நேற்று தான் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு எனக்கு குக்கிங் வேலையை முடிச்சிட்டேன்னா நான் ஒவ்வொரு வேலையாக ஸ்டார்ட் பண்ணிடுவேன் க்ளீனிங்க்கு. அதனால் வந்து கீரை இருந்துச்சு, அதை கொஞ்சமாக போட்டு சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக ரெடி பண்ணதுக்கப்புறமா ரைஸையும் வச்சுட்டேன். இதுக்கப்புறமா க்ளீனிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன்னா எனக்கு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு பூஜை சாமானாக விளக்கிட்டு, போன வருஷம் ஏற்றி வச்சுருந்த விளக்க அப்படியே பாக்ஸில் போட்டிருந்தது. ஒரு வருஷம் கழித்து இன்றைக்கி தான் எடுக்கிறேன். எண்ணெய் பிசுக்காயிருச்சு, அதை லிக்விட் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் வந்து காய வச்சாச்சு. சுடுதண்ணியில் ஒரு ஹவர் ஊற வச்சுட்டேன். அப்போ தான் அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போகும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் போட்டு முடிச்சுட்டு ஈவினிங் வந்து ஒரு 6:30 மணிக்கு மேலே தான் விளக்கு ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணியிருந்தேன். வீட்டில் அரிசி, பூவு, அப்புறம் 5 விளக்கு வச்சு திரி போட்டு விளக்கு ஏற்றியாச்சு. ஃபஸ்ட்டு நான் விளக்கு ஏற்றணுமான்னு யோசித்தேன். ஒரு வழியாக க்ளீன் பண்ணிவிட்டு ஈவினிங்குள்ளே வேலையெல்லாம் முடிச்சுட்டு விளக்கும் சூப்பராக ஏற்றியாச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.